எஸ்டிபிஐ கட்சியின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழா கோவையில் உள்ள அலுவலகத்தில் முன்பாக கட்சி கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது எஸ்டிபிஐ கட்சியின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கோவையில் இரத்த தான முகாம் நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன முன்னதாக கட்சி அலுவலகம் முன்பாக கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது விழாவில் மத்திய மாவட்ட தலைவர் முகமது இஷாக் தலைமை தாங்கி கட்சி கொடியேற்றினார் மாவட்ட துணைத் தலைவர் சிவகுமார் வரவேற்புரை ஆற்றினார் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இரத்த வகை கண்டறியும் முகாம் நடைபெற்றது தொடர்ந்து ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது விழாவில் மாவட்ட பொதுச் செயலாளர் சாகுல் ஹமீது மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜா உசேன் மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் இப்ராஹிம் பாதுஷா எஸ்டி மாநில பொதுச் செயலாளர் நிஸ்தார் வர்த்தக அணி மாநில செயலாளர் அப்துல் கரீம் மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ரஹீம் மாவட்ட செயலாளர்கள் உமர் ஷரீப் அனிப் கான் அபுதாஹிர் காமிலா பானு மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் அப்துல் காதர் முகமது இக்கால் ஷானவாஸ் மாநில பேச்சாளர் அபுதாஹிர் மற்றும் பல்வேறு நிலை நிர்வாகிகள் சையது இப்ராஹிம் பசீர் அப்பாஸ் நூருல்லா மாவட்ட உறுப்பினர் அலிமா ராஜா உசேன் முன்னாள் கவுன்சிலர் முகமது சலீம் அன்சர் ஷரீப் பட்ரை முஸ்தபா பீர் முகமது அனீஸ் ரஹ்மான் முகமது அசாத் ஃபைரோஸ் ஷாஜகான் அப்துல்லா நாசர் முகமது காசிம் ஜாஃபர் சாதிக் தாஜுதீன் ஆசிக் இக்பால் அமீர் அப்பாஸ் அப்துல் ரஹீம் அபுதாஹிர் மற்றும் தொகுதி வாது கிளை நிர்வாகிகள் எஸ்டிடியு தொழிற்சங்கம் வர்த்தக அணி விமன் இந்தியா மூமென் மற்றும் துறை அமைப்புகளின் மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர் எஸ் சிபிஐ கட்சி தோறி மத்திய மாவட்டத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய இப்ராஹிம் பாபு சாஹர் சுருக்கி வைப்பார் Sous-titrage <coughs> Société Radio-Canada